Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters.
இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ஸ்பிரிச்சுவல் ப்ராப்ளம் இல்லைன்னா ஒரு ஆவிக்குரிய ரீதியில வர பிரச்சனைய நம்ம வந்து மாம்சத்துல, அதாவது நேச்சுரலா நம்ம சால்வ் பண்ணணும்னு நினைச்சோம் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்ற பத்தி ஒரு நாலு காரியங்கள் இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். முதல்ல நம்ம ஒரு வசனம் வாசிக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் பத்து மூணு நாலு. நாங்கள் மாம்சத்தில் நடக்கிறவர்களாய் இருந்தும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல.
செய்கிறவர்கள் அல்ல,
எங்களுடைய போர் ஆயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாய் இராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதுக்கு தேவ பலமுள்ளவைகளாய் இருக்கிறது. இந்த இடத்துல வந்து பவுல் வந்து அப்போஸ்தலர் பவுல் வந்து தெளிவா சொல்றாரு, நம்ம மாம்சத்துலதான் இருக்கோம், ஆனா நம்மளுடைய போர் ஆயுதங்களோ நம்ம போர் செய்யற முறைமையோ, அதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அதை ஃபேஸ் பண்ற முறைமை வந்து மாம்சத்துல இருக்கக்கூடாது. மாறா நம்முடைய போர் ஆயுதங்கள் வந்து அந்த அரண்களை நிர்மூலமாக்குறதுக்கு தேவ பலம் உள்ளவைகளா இருக்கும்.
தேவ பலம்.
அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்மளுடைய பிரச்சனைகளை நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலா வந்து சால்வ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் முதல்ல என்ன நடக்கும், நீங்க ஸ்பிரிச்சுவலான ஒரு பிரச்சனைய நீங்க வந்து சும்மா மாம்சத்துல போய் நம்ம சண்டை போட்டோம்னா என்ன நடக்கும்னா, ஃபர்ஸ்ட் வந்து டைம் வேஸ்ட் ஆகும்.
டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, நமக்கு அந்த வருடங்கள் எல்லாம் வேஸ்ட். அந்த ஒரு சின்ன நாலேஜ் நம்மகிட்ட இல்லாம சம்பந்தப்பட்ட ஒரு நபரு நபரே கூட இப்போ உதாரணத்துக்கு நம்ம எடுத்துட்டோம்னாலும் அவங்ககிட்டயே போய் நம்ம திருப்பி திருப்பி அதே போய் நம்ம இது பண்ணிட்டோம்னா நமக்கு வருஷங்கள் வேஸ்ட் தான் ஆகும்.
உம் மணி வேஸ்ட் ஆகும்.
ம் டைம், எனர்ஜி.
நம்மளுடைய எல்லாமே, நம்ம என்னென்ன செய் எல்லாமே எனர்ஜி எல்லாமே வேஸ்ட் தான் ஆகும். அதனால நான் நிறைய பேர் பார்த்திருக்கேன், அநேகரை பார்த்திருக்கேன். அந்த பிரச்சனை ஆவிக்குரிய பிரச்சனைன்றது தெளிவா தெரியும், ஆனா அவங்க அதை மாம்சத்திலேயே வந்து மேற்கொள்ள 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 பார்ப்பாங்க. நம்ம சொன்னாலும் அதனுடைய புரிதல் வந்து அவங்களுக்கு கரெக்டா வராது.
ம்
இல்ல அவங்க வந்து உலக உலக பிரகாரமாவே திங்க் பண்ணுவாங்க. ஆனா ஒரு கிறிஸ்தவங்களா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்மளுடைய பிரச்சனையுடைய அப்ப எல்லாமே நூறு சதவீதம் எனக்கு ஆவியின் போராட்டமா அப்படி கிடையாது. நம்ம ஸ்பாவத்திலையும் நம்ம ஸ்பாவத்தினாலையும் நம்மளுடைய பழக்க வழக்கத்தினாலையும் பிரச்சனை வருது.
அதுக்கும் நாங்க வெளியே போடுறோம். நம்ம பாவ பழக்க வழக்கத்தினாலே பிரச்சனைகள் வரும்.
நம்ம பாவத்துக்கு இடம் கொடுக்கனாலையும் வருது.
ம்
இல்ல நம்மளுடைய சில பிடிவாதங்கள் ஆண்டவர் உணர்த்திக்கிட்டே இருப்பாரு, ஆனா நம்ம அதை செஞ்சிருக்க மாட்டோம்.
ம்
இல்ல நம்ம எடுத்த தவறான முடிவுகள் நல்லா தெளிவா அந்த நேரத்துல எல்லாரையும் வச்சு ஆண்டவர் பேசியிருப்பாரு. இல்ல நீ இந்த முடிவு எடுத்தேன்னா உன் லைஃப்ல பின்னாடி கஷ்டப்படுவ அப்படின்னு பேசியிருப்பாரு. ஆனா அதையும் மீறிட்டு நம்ம போய் அந்த முடிவு எடுத்திருப்போம். அது வந்து திருப்பி நமக்கு பிரச்சனை தான் வரும். இதெல்லாம் நம்ம என்னன்னா முன்னாடி நம்ம விதைத்த விதைகளுக்கு நம்ம அறுவடை பண்றது, அது வேற கேட்டகரி. ஆனா ஒரு சில பிரச்சனைகள் நல்லாவே தெரியும், அது ஆவியின் போராட்டம், ஆவியின் பிரச்சனை அப்படின்னு. அந்த மாதிரி பிரச்சனையை நீங்க வெளியே போய் போராடுறதுனால ஒரு பிரச்சனையும் இல்லை, டைம் தான் வந்து வந்து வேஸ்ட் ஆகும்.
ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆவிக்குரிய பிரச்சனையில ஆவிக்குரிய பிரச்சனையை வந்து நம்ம வந்து எப்படி மாம்சத்தை நம்ம போராடணும்னா என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு சில நேரம் நமக்கு வந்து ரிசல்ட் இருக்கும்.
உம்
எப்படி இருக்கும்னா ரிசல்ட் வந்து ஒரு டெம்பரவரியான ரிசல்ட்டா இருக்கும். நமக்கு ஆண்டவர் வந்து என்னைக்குமே இந்த கொஞ்சம் இதுல மட்டும் கொஞ்ச நேரம் மட்டும் நீ நல்லா இரு அப்படிலாம் நமக்கு ஆண்டவர் என்னைக்குமே ஒரு ரிசல்ட் நமக்கு தரவும் மாட்டார். ஒரு விடுதலையுமே அவர் அப்படி தரவும் மாட்டார் ஒரு விஷயத்தையுமே.
ம்.
சோ நம்ம ஆண்டவரை பொறுத்தவரைக்கும் எதா இருந்தாலும் ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் தான் தருவார்.
கண்டிப்பா.
நமக்கு ஒரு சில நேரம் நம்ம மாம்சத்துல போராட்டம்னா அந்த நேரத்துக்கு வேணா அந்த சூழ்நிலைக்கு அந்த கொஞ்ச காலத்துக்கு வேணா நமக்கு வந்து சால்வ் ஆன மாதிரி இருக்கும்.
ம். ம்.
திருப்பி பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஒரு மரம் இருக்கு, அந்த மரம் வந்து நமக்கு வந்து நல்லா ஒரு நல்லா கனி கொடுக்கல, ஒரு ரொம்பவே ஒரு மாதிரி இருக்குன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சில நேரம் என்ன பண்ணுவோம், அந்த பிரான்ச் அந்த கிளைகளை மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி விட்டோம்னா திருப்பி வளர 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 அதே தான் வரும். நம்ம அதனுடைய பிரச்சனை வந்து ரூட்டுங்கிறத கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமும் நம்ம கிளையை வெட்டிட்டே இருந்தோம்னா அதுக்கு அர்த்தமே கிடையாது. நம்ம அப்பனா என்ன பண்ணணும்னா ரூட்டை தான் நோண்டணும். நம்ம நிறைய நேரம் மாம்சத்துல நம்ம போராடுறது எப்படி இருக்குன்னா அந்த கிளையை வெட்டி விடுற மாதிரிதான்.
ம். ம். கண்டிப்பா.
நிறைய நேரம் நம்ம என்னதான் கிளையை வெட்டி விட்டாலும் கீழே இருக்க அடியில இருக்க அந்த வேர்ல பிரச்சனை இருக்கு அப்படின்னா கிளை கிளைய சம்மந்தம் சம்மந்தமே கிடையாதே, கிளை வந்து வெட்டி விட்டா நமக்கு வேஸ்ட் தான்.
ம்.
ஸோ நிறைய நேரம் நம்ம மாம்சத்துல போராடும் போது இப்படிதான் நடக்கும்.
ம்.
சின்ன டெம்பரவரியா நம்ம சொல்யூஷனுக்கும் பாதி நேரம் சொல்யூஷனே கிடைக்காது. ஒரு சில நேரம் கொஞ்சம் சொல்யூஷன் இருக்கும், நம்ம அதுல திருப்தி ஆயிடக்கூடாது.
ம். ம்.
இதுதான் வந்து வித்தியாசம்.
ம்.
நம்ம அப்பனா நம்ம ஆவிக்குரிய ரீதியில தான் நம்ம அந்த பிரச்சனையை நம்ம ஹேண்டில் பண்ணி ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் வாங்கிக்கணும்.
ம். ம். ஒரு சில பேருக்கு அவங்களுக்குள்ளேயே ஆவிக்குரிய போராட்டம் இருக்கும். ஆனா அந்த அந்த போராட்டத்தினால அவங்களால அந்த ஒரு வீட்டுல கூட வந்து இருக்க முடியாம இருக்கும். சில நேரம் ஒரு ஆபீஸ்ல வந்து தொடர்ச்சியா ஒர்க் பண்ண முடியாம இருக்கும்.
ம்.
எதுலையுமே வந்து ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு நிலைமை இருக்கும்.
ம்.
இவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஓகே நமக்கு இந்த வேலை தான் நமக்கு பிரச்சனை, அடுத்த வேலைக்கு போகணும்னு போவாங்க, அடுத்த இடத்துக்கு போகணும்னு போவாங்க. ஆனா எங்கேயுமே இருக்காது. அப்ப நீங்க பிசிக்கலா நீங்க போராடுறத விட ஒரு நிமிஷம் அமைதியா உட்கார்ந்து, ஆண்டவரே என் வாழ்க்கையில என்ன நடக்குது, முத ஸ்பிரிச்சுவலா என்ன நடக்குது, அந்த வேற நீங்க கண்டுபிடிக்கும் போதுதான் உங்களுக்கு வந்து பெர்மனன்ட் சொல்யூஷன் வந்து கிடைக்கும்.
ம்.
மாம்சத்துல போராடணும் அப்படின்னா என்ன நடக்கும், மூன்றாவதா பார்க்கலாம். அதாவது நமக்கு வந்து கூட கொஞ்சம் தான் நமக்கு வந்து அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்து நமக்கு கூட கொஞ்சம் தான் அதிகமாகும். ஏன் அப்படி அதிகமாகுது அப்படின்னா, என்னைக்குமே ரெண்டு டிஃப்ரென்ஸ் நல்லா புரிஞ்சுக்கோங்க. பிசாசும் பிரச்சனையை தருவான், ஆண்டவரும் நமக்கு பிரச்சனை தருவார். ஆண்டவர் பிரச்சனை தர்றது எதுக்குன்னா, அந்த ஒரு பிரச்சனை வருது நம்ம லைஃப்ல அப்படின்னா அதுல இருந்து நம்ம நிறைய பாடங்கள் கற்றுக்கொண்டு அந்த பிசாசை நம்ம மேற்கொண்டு அடுத்த லைஃப் நம்ம அடுத்த இதுக்கு போயிடும், அடுத்த படிக்கு நம்ம போறோம்.
கற்றுடு அடுத்த படிக்கு மேல ஏறுறோம்.
திருப்பி நம்ம அதே மாதிரி பிரச்சனையை நம்ம லைஃப்ல பார்க்கவே மாட்டோம்.
ம்.
அப்படிதான் ஆண்டவர் எப்பயுமே நம்ம நடத்துவார். ஆனா பிசாசு வந்து அப்படி கிடையாது. ஒரே பிரச்சனை திரும்ப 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 திரும்ப, இல்ல தலைமுறை தலைமுறையா ஒரே பிரச்சனை ஒரே பிரச்சனை வருதுன்னு வைங்களேன், அது கண்டிப்பா பிசாசுடைய வேலை தான். இந்த ரெண்டுக்கான டிஃபரன்ஸை நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம இது பண்ண முடியும்.
ம்.
ஏன்னா ஒரு சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, பிசாசு தர பிரச்சனை ஆண்டவர் தர பிரச்சனை நினைப்பாங்க.
ம்.
ஆண்டவர் சில நேரம் அவங்கள பிரச்சனை கொடுத்து ஒரு பாதையில நடத்துறத பிசாசு தான் இது தருதுன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க.
உதய்.
இப்ப இது சிம்பிள் லாஜிக் தான். இப்ப ஆண்டவர் சொன்னாரு, எகிப்து இன்று கண்ட எகிப்துன்னு நீ காண்பதில்லை. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவங்க லைஃப்ல ஒரு முறை தான் எகிப்து வந்துச்சு, ஒரு முறை தான் எரிகோ வந்துச்சு, ஒரு முறை தான் செங்கடல் வந்துச்சு, ஒரு முறை தான் யோர்தான் வந்துச்சு.
ம். செங்கடல்.
ஒவ்வொரு எதிரிகள், ஆனா நிறைய எதிரிகள் வந்தாங்க, நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு, தடைகள் வந்துச்சு.
ம்.
ஆனா அது ஒவ்வொரு முறை தான் வந்துச்சு. அதை நம்ம வந்து நம்ம ரொம்ப நல்ல டீப்பா நீங்க பைபிள் படிச்சீங்கன்னா தெரியும். இதே மாதிரிதான் நம்மளுடைய லைஃப்லயும் ஏகப்பட்ட பிரச்சனை வரலாம், கடன் வரலாம், நெருக்கம் வரலாம், அவமானம் வரலாம், நிந்தை வரலாம், என்னென்னமோ வரலாம். ஆனா எப்பயுமே ஆண்டவர் தர்றது வந்து ஒன் டைம் தான் தருவாரு அந்த பிரச்சனையை. அதுக்கப்புறம் நம்ம அதை ஓவர் கம் பண்ணி போனதுக்கப்புறம்
அதை நம்ம ஓவர் கம் பண்ணிட்டோம்னா அந்த லைஃப்ல அந்த பிரச்சனை. இப்ப உதாரணத்துக்கு நீங்க ஒரு கடன்ல கஷ்டப்படுறீங்க, ஆண்டவரே வந்து உங்களுக்கு அந்த பாதை அனுபவிச்சிருக்காருன்னா ஒன்ஸ் மட்டும்தான் அந்த கடன் பிரச்சனை உங்களுக்கு வரும்.
உம் உம்
நீங்க என்னைக்கு அந்த ஆண்டவர் விசுவாசத்துல நீங்க என்னைக்கு அந்த கடனை ஓவர் கம் பண்றீங்களோ அதுக்கப்புறம் நமக்கு அந்த கடனுங்கிற பிரச்சனை வந்து நமக்கு இருக்காது.
உம் உம் வேற ஏதாவது பிரச்சனை நீங்க வரலாம், அடுத்த சத்துருக்கள் வேற எதுனாலும் வரலாம்.
வேற அடுத்தடுத்த படியில நமக்கு வரலாம். உம்
நம்ம வாழ்க்கையில சத்துருக்களே இல்லைன்னு வைங்களேன், நம்ம ஆண்டவரே தேடவும் மாட்டோம், அது வேற விஷயம்.
ஆமா,
அதனால ஆண்டவரே அதெல்லாம் அனுமதிப்பார். ஆனா ஒரே பிரச்சனை, எனக்கு நாலு தலைமுறையா கடன் மட்டும் தான் இருக்கு, நாலு தலைமுறையா எங்க வீட்டுல எல்லாருமே
நாங்க எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் எங்களால கடனே இது பண்ண முடியல, காசே நிக்க மாட்டேங்குது.
உம் உம்
இதுனா நம்ம ரொம்ப யோசிக்கணும். உங்களுக்கு ஒரு டைம் நீங்க கடன் அடைக்கிறீங்க, நல்லா கடன் அடைக்கிறீங்க, ஆனா திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா மொத்தமா லாஸே, திருப்பி உங்களுக்கு திருப்பி அதே வழியிலே நீங்க திருப்பி திருப்பி அதே சைக்கிள்ல வர்றீங்க அப்படின்னா நம்ம அதை வந்து யோசிக்கணும்.
உம் உம் அதே பேட்டர்ன், திருப்பி அதே சைக்கிள். உம்
யோசிச்சு அதுக்கப்புறம் ஓகே இது வந்து பிசாசனுடையதுதான்.
உம்
ஆண்டவர் வந்து ஒன்ஸ் ஒரு ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு விஷயத்த அதுக்கடுத்து திருப்பி அதுல அவர் சாட்டிஸ்ஃபை ஆயிடுவார்.
உம்
அதுக்கடுத்த பாடங்கள், அடுத்தடுத்த படி, அடுத்து முன்னேற்றத்துக்கு தான் பாப்பாரு.
உம்
ஆனா அந்த பிசாசு மட்டும்தான் ஒரே இதுலயே சக்கையா புளியணும்னு நினைக்கும்.
உம் உம் அதனால அந்த இதை நீங்க கண்டுபிடிச்சு நீங்க ஸ்பிரிச்சுவல் ப்ராப்ளம்னா ஸ்பிரிச்சுவலா தான் நீங்க சால்வ் பண்ண பார்க்கணும்.
உம் உம்
ஏன் நாங்க அந்த வீடியோஸ்ல நாங்க திருப்பி திருப்பி இதே சொல்றோம் அப்படின்னா, தொண்ணூறு சதவீதம் சொல்லப்போனா தொண்ணூத்தஞ்சு சதவீத கிறிஸ்தவர்களுடைய பிரச்சனையே இதுதான்.
உம்
ஸ்பிரிச்சுவலா ஸ்பிரிச்சுவலா சால்வ் பண்ணாததுனாலதான் அவங்க இன்னும் உழண்டுகிட்டே இருக்காங்க, அநேகர் அநேகர் அநேகர். அதனாலதான் நாங்க திருப்பி திருப்பி இந்த இது சொல்றோம்.
அடுத்து கடைசியா பார்த்தோம் அப்படின்னா இதுதான் ரொம்ப ஒரு ஒரு முக்கியமானது. நம்ம ஆவிக்குரிய பிரச்சனையா ஆவிக்குரிய சால்வ் பண்ணாம நம்ம மாம்சத்துல போராடணும் அப்படின்னா பிசாசுக்கு வந்து நிறைய பிளஸ் பாயிண்ட். நம்மளை பார்த்தா அவன் சிரிச்சுக்கிட்டே இருப்பான், யாருடா இவங்க அப்படின்னு சொல்லிட்டு, இவங்களுக்கு இந்த நாலேஜ் கூட இல்லையே அப்படின்னு சிரிச்சுட்டே இருப்பான்.
உம் உம் கண்டிப்பா.
ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்ம ஆண்டவரை குறை சொல்லிட்டே இருப்போம்.
உம்
ஆண்டவரே ஏன் பிரச்சனையை நீங்க ஏன் எனக்கு என்னை கைவிட்டுட்டீரோ கைவிட்டுட்டீரோ கைவிட்டு, அவர் ஒண்ணும் கைவிடவே இல்லை ஆக்சுவலி. ஆனா ஆமா, அந் அந்த பிசாசுடைய பிடியிலேயே நமக்கு ஜீவனை கொடுக்கறதே அவர்தான்.
சொல்லப்போனா அவர் தான் நம்ம ஜீவனை தந்து அந்த இடத்துல காப்பாத்தி வச்சிருக்காரு.
நிறைய நேரம் நிறைய போராட்டத்துல வந்து உயிரை பாதுகாத்ததே அவராதான் இருக்கும். ஆனா நம்ம ஆண்டவர் அப்பயும் குறை சொல்லிட்டே தான் இருப்போம்.
உம்
நீங்க ஏன் எனக்கு இன்னும் இது பண்ணல, நீங்க ஏன் எனக்கு இன்னும் இது பண்ணல, நீங்க ஏன் எனக்கு நம்ம நம்மளால வந்த பிரச்சனையும் இல்ல, அது அவர் கொடுக்குற பிரச்சனையும் இல்ல. இது வந்து நம்மளே ஒரு சில நேரம் பிசாசு வந்து நமக்கு கொடுத்த பிரச்சனையா அவன் பார்த்து சிரிச்சுட்டு இருப்பான். அப்ப நம்ம அவனை அதிகாரம் பண்ணி அந்த பவர் எடுத்து அத்தாரிட்டி எடுத்து எதுக்கு இவன் இவன் கொடுக்குற பிரச்சனை பிசாசு கொடுக்குற பிரச்சனையா, அப்ப நீ கம்முன்னு இரு, நீ என்னை பார்த்தா சிரிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம தான் வந்து அதுக்கடுத்து நம்ம தான் முயற்சி எடுக்கணும்.
உம் உம்
நம்ம உட்கார்ந்து இன்னும் ஆண்டவரை குறை சொல்லிட்டே இருக்கக்கூடாது.
கண்டிப்பா.
நம்ம நிறைய நேரம் வந்து இதுதான் நம்ம தப்பு பண்றோம்.
ம். ம்.
எந்நேரம் எதிர்த்து நிக்கணுமோ அந்நேரம் எதிர்த்து நிக்கணும்.
கண்டிப்பா.
எந்நேரம் நம்ம ஆண்டவர்கிட்ட உட்கார்ந்து மன்றாடணுமோ அந்நேரம் மன்றாடணும். நம்ம அதை ஆப்போசிட்டா பண்றதுனாலதான் நம்ம லைஃப்ல வந்து இன்னும் சக்சஸே வர மாட்டேங்குது.
ம். ம். கண்டிப்பா. ஏன்னா இப்போ ஒரு எதிரி நாட்டு படை வந்துருச்சு, ரெடியா நிக்காங்க. அந்த இடத்துல யுத்தம் பண்ணி தான் ஆகணும்.
உம்
அந்த இடத்துல போய் ஒளிஞ்சு உட்கார போறேன், நான் மறைஞ்சுக்க போறேன்னா அவன் வந்து ஆயுதத்தை அனுப்பிட்டே தான் இருப்பான்.
அந்த இடத்துல உட்கார்ந்து நான் முட்டி போட்டு நான் உட்கார்ந்து நான் நல்ல உபவாசத்துல உட்கார்ந்து நான் ஜெபம் பண்ண போறேன் அப்படின்னா அவன் அவனுடைய தாக்கம் நமக்கு இருக்கும்.
ம்.
முக்கியமா வந்து அந்நேரம் வந்து நம்ம அவனை வந்து எதிர்க்கணும்.
ம்.
ஆண்டவரே அதான் சொல்லியிருக்காரு, எதிர்த்து நில்லுங்கள் அப்பொழுது அவன் உங்களை ஓடி போவான்ட்டு.
பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான்.
பிசாசு அங்க நிக்கும்போது நீங்க நம்ம வந்து prayer பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனா நமக்கு அந்த ரைட்ஸ் கொடுத்துருக்காரு, அந்த ஒரு பவர் கொடுத்துருக்காரு, அந்த அத்தாரிட்டி கொடுத்துருக்காரு.
ம்.
நம்ம அவனை எதிர்த்து நிக்க ஆஹ் அவன் நம்ம நம்ம எதிர்த்து நின்னோம் அவனு போறதுக்கு அவனுக்கும் இது இருக்கு, கமாண்ட் இருக்கு, அவனுக்கும் இருக்கு.
ம். கண்டிப்பா.
நம்ம எதிர்த்து நின்னோம்னா அவன் போவான். ஆனா நம்ம அதை விட அவனை பார்த்து நம்ம உட்கார்ந்து அழுதுட்டு அவன் நம்மளை பார்த்து சிரிச்சுட்டு இருக்கான்.
ம்.
இவங்களுக்கு இந்த ஒரு சின்ன கமாண்ட் கூட இவங்களால சொல்ல தெரியலையே அப்படின்னு.
ம். அதாவது அவன் அந்த இடத்துல ரைட்ஸ் இல்லைன்னு நினைச்சா நம்ம கண்டிப்பா ஒரு கமாண்ட் நம்மளுடைய வாயில வந்து அ- அதிகாரம் இருக்க ஆண்டவர் கொடுத்துருப்பாரு.
உம் உம்
இப்போ ஒரு சாபம் வந்து உங்களுக்கு வருதுன்னு வைங்களேன், உ- உங்களுக்கே நீங்க ஃபீல் பண்றீங்க, உங்க பாட்டி செ- உங்க பாட்டிக்கு ப அம்மா செஞ்சதே உங்க பாட்டி செஞ்சிருப்பாங்க, அவங்க செஞ்சதே உங்க அம்மா செஞ்சிருப்பாங்க, அவங்க செஞ்சதே நீங்க செஞ்சிருப்பீங்க. இப்படி வந்து இதான் வ- இதான் வந்து ஒரு சாபம், ரத்தத்துல வர சாபம் உங்களுக்கு நல்லா தெரியுது. அப்ப இதை கேஷுவலா நீங்க எடுத்துக்க கூடாது. நம்ம வந்து டாக்டர்ஸே வந்து ஆனா அதை ஜீன்னு சொல்லுவாங்க, ஜீன்ல உள்ள பிரச்சனை அப்படி சொல்லுவாங்க.
உம்
ஆனா வந்து அது நம்ம எப்படி பார்க்கணும், அதை சாபமா தான் நம்ம பார்க்கணும். அது ஒரு என்ன ஒரு விதமான அழுத்தமா இருந்தாலும் சரி, இல்ல வந்து கணவனோட இருக்க முடியாம பிரிஞ்சு போற டைவர்ஸ் கேஸ் அந்த மாதிரினாலும் சரி, இல்ல செகண்ட் மேரேஜ் பண்ண வைக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, எப்படி வேணாலும் சரி, அப்ப நம்ம அதுக்கு எதிர்த்து நிக்கணும்.
தலைமுறை தலைமுறை சாபங்கள் பார்க்கணும். உம்
அந்த சாபத்துக்கு வாய்ஸ் நம்ம பேசுறது புரியும்.
உம்
என் ரத்தத்தை வர சாபமே இனி எனக்கு நீ தேவை இல்லை, நீ எத்தனை வருஷமா நீ வந்தாலும் அதான் நீங்க பேசணும், எதிர்த்து அவனுக்கு எதிர்த்து நிற்கணும் நிற்கணும்.
என் ஜெனரேஷனோட நீ போயிடணும். உம்
அது வந்து ஒரு ஃபைட்டு தான். நீங்க அந்த ஃபைட் பண்ணி தான் நீங்க வந்து அந்த சாபத்தை உடைக்கணும். ஏன் ஆண்டவர் ஏற்கனவே உடைச்சிட்டாரு, அந்த அத்தாரிட்டி நீங்க எடுத்து நீங்க சொல்ல போறீங்க, அவ்வளவுதான்.
உம் மாட்டேன்.
எனக்கா ஆண்டவர் ஏற்கனவே சிலுவையில சாபமாயிட்டார், இனி நான் எந்த சாபத்தையும் நம்ம சுமக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்துல ஒருவராவது எழும்பி அதை பண்ணும் போது மட்டும்தான் அந்த ரத்தத்துல வர அந்த சாபம் முறிக்கப்படும்.
உம் சாபம்
அது
இதுதான் வந்து நான் சொ இதை நம்ம பண்ணாம உட்காந்துட்டு ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க, நீங்க ஏன் என்ன கைவிட்டீங்க அப்படின்னு நம்ம ஆண்டவரை குறை சொல்லிட்டே இருந்தோம்னா ஆண்டவர் வழி போட்டுதான் தருவாரு.
உம் உம் உம்
அதுல நம்ம ஹேண்டில் பண்றது, அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிறது எல்லாமே நம்ம தான். நம்ம ஆண்டவர் குறை சொல்றதுல அர்த்தமே கிடையாது. நம்ம எடுத்து ஹேண்டில் பண்ணிட்டோம் அப்படின்னா அவன் ஓடியே போயிருவான், அவன் நம்மளை பார்த்து சிரிச்சிட்டு இருக்க மாட்டான். இதுதான் நமக்கு இது. நிறைய நேரம் நம்ம மாம்சத்திலேயும் உட்கார்ந்து நிறைய விஷயங்கள் பண்றோம், நிறைய பேர்கிட்ட போய் ஒப்பீனியன் கேட்கிறோம், இது எப்படி, இது எப்படி, அப்படி அப்படி. அதெல்லாம் தாண்டி அவனை பார்த்து ஒரு நிமிஷம் எதிர்த்து நின்னு நின்னு நீ இதோட நீ போயிரு அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவருடைய வல்லமை எடுத்து நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அவன் போயிருவான்.
உம் சில சரீரத்துல வர பிரச்சனை எல்லாம் நீங்க எத்தனை டாக்டர்ஸ்ட போங்க, உங்களுக்காக ஒரு டெம்பரரி சொல்யூஷன், ஒரு சும்மா பெயின் கில்லர் மாதிரி வேணா அவங்களால தர முடியும்.
உம்
மித்தபடி அது ஸ்பிரிச்சுவல் ப்ராப்ளம்னா நீங்க என்னதான் பண்ணாலும் அது போகாது. அதான் நீங்க வந்து ஸ்பிரிச்சுவலா தான் ஹேண்டில் பண்ணணும். அவனுக்கு எதிர்த்து நிக்கணும். என் சரி இந்த உறுப்புல போராடுற பிசாசே நான் உனக்கு எதிர்த்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி.
உம் ஊறல் எடுக்குதா? ஊறல் எடுத்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, நல்லா கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ஆண்டவர் ஏற்கனவே அந்த பவர் நமக்கு தந்திருக்காரு. அவர் அவர் மரித்து அந்த பவரை நமக்கு தந்திருக்காரு. அந்த ரத்தத்தை ஆண்டு அவருடைய ரத்தத்தை நமக்கு தந்திருக்காரு. சோ நம்ம அதை அப்ளை பண்ணணும், அவ்வளவுதான்.
உம்
நம்ம எப்படி ஒரு ஆயின்மெண்ட் எடுக்கிறோம், ஆயின்மெண்ட்டை பார்த்துட்டே உட்காந்து கடையில இருந்து வாங்கிட்டு வந்துடுறோம். நம்ம குடுக்கவும் செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆயின்மெண்ட்டை பார்த்துட்டே இருந்தா நமக்கு அந்த புண்ணு காயம் ஆறுமா? ஆறாது. அதை எடுத்து நம்ம அப்ளை பண்றதுலதான் இருக்கு. அதே மாதிரிதான் ஆண்டவர் நம்மகிட்ட கொடுத்துட்டாரு, கொடுத்துதான் நம்ம அதை அப்ளை பண்ணணும்.
கண்டிப்பா
நம்ம அதே மாதிரிதான்.
அதே மாதிரி ஆண்டவர் நம்ம தந்த அதிகாரத்தையும் நம்ம வல்லமையும் எடுத்து எந்த பிரச்சனைக்கு எதை நம்ம எப்படி சால்வ் பண்ணுமோ அப்படி பண்ணும் போதே நம்மளுடைய வாழ்க்கையில உள்ள அநேக பிரச்சனை வந்து சரியாகும்.
உம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.